குயிக் ரிவிஷனில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ ஜியு போப், வீரமாமுனிவர் இவங்க மட்டும் இல்லாமல் கால்டுவெல்ஸ், அதுக்கு அடுத்தது ஒரு சில கவிஞர்களோட வரிகளை கொடுத்து அந்த கொஷின்ஸ் ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 2014லேருந்து அட் ப்ரெசன்ட் 2024 வரைக்கும் நடந்த TNPSC ORIGINAL QUESTION பேப்பர்ஸ்லேருந்து இருக்கக்கூடிய பர்டிகுலர் டாபிக் ஜியு போப், வீரமாமுனிவர், அப்புறம் கால்டுவெல்ஸ். ஸோ இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஜியு போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? Option A French, option B கிரேக்கம், ஆப்ஷன் சி ஆங்கிலம், ஆப்ஷன் டி ஜெர்மன். ஸோ இதுக்கான answer option C is the right answer, ஆங்கிலம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், தன் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று பொறிக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார்? Option A Caldwell, option B Veeramamunivar, option C G U Pope, option D Ziegenbalg. So இதுக்கான answer option C is the right answer, G U Pope. Next question, G U Pope திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின். ஆப்ஷன் ஏ 1786, ஆப்ஷன் பி 1806, option C 1856, option D 1886. So இதுக்கான answer option D is right answer, 1886. Next question, திருக்குறளுக்கு உரை செய்த பதின்மருள் சேராத ஒருவர் யார்? பதின்மருள்னா திருக்குறளுக்கு உரை எழுதிய 10 பேர், ஓகேங்களா? ஸோ இப்போ கிடையாது, முற்காலத்தில் எழுதின அந்த 10 பேர், அதில் சேராதவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க question. Option A Dharmar, option B Mallar, option C G U Pope, option D Parimelazhagar. So இதுக்கான answer option C is the right answer, G U Pope. Next question, U Ve Sa அவர்களின் தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யார்? Option A Caldwell Kellett, option B Camille Schwebel, Max Muller. அதுக்கு அடுத்தது option C G U Pope, Julian Vinson, option D Hippalus Pliny. இதுக்கான answer option C is the right answer, G U Pope, Julian Vinson. Next question பாருங்க. இறந்தும் இறவாது வாழும் தமிழ் மாணவர், அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கின்றார், என்றும் வாழ்வார் யார்? Option A U Ve Saminathar, option B G U Pope, option C Caldwell, option D Veeramamunivar. இதுக்கான answer option B is right answer, G U Pope. Next question, G U Pope தொகுத்த நூலின் பெயர்? Option A Kalambagam, option B Kavalur Kalambagam, option C Kadambamalai, option D Tamil Seyyut Kalambagam. So இதுக்கான answer option D is the right answer, Tamil Seyyut Kalambagam. Next question, திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த சான்றோர் யார்? Option A Veeramamunivar, option B Gunangudi Masthan, option C Bharathiyar, option D G U Pope. இதுக்கான answer option D is the right answer, G U Pope. Next question, திருவாசகத்தினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? Option A Veeramamunivar, option B G U Pope, option C Rabi Sethupillai, option D Caldwell. So இதுக்கான answer option B is right answer, G U Pope. Next question, G U Pope கிபி 1820ஆம் ஆண்டு டேஸ் ஆம் நாள் பிறந்தார். Option A April 24, option B November 17, option C February 18, option D August 23. அதுக்கான answer option A is right answer, April 24. Next question, புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஸோ அதுக்கான answer option A Caldwell, option B G U Pope, option C Beschi, option D Shelley. So இதுக்கான answer option B is right answer, G U Pope. Next question, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். ஸோ இதை வந்து அடிக்கடி கேட்குற கொஸ்டின், ஓகேங்களா? ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், அடிக்கடி கேட்குற question. Option C is the right answer, G U Pope. Next question, Parithimar கலைஞரின் தனி பாசுரத்தொகை என்னும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? Option A William Jones, option B பேராசிரியர் Rask, option C Caldwell, option D G U Pope. So இதுக்கான answer option D G U Pope. Next question, கொன்ஸ்டான் என்னும் இத்தாலி மொழி சொல்லின் பொருள் யாது? அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அஞ்சுபவன், ஆப்ஷன் பி அடக்கமுடையவன், ஆப்ஷன் சி அஞ்சாதவன், ஆப்ஷன் டி அறியாதவன். ஸோ அதுக்கான answer option C is right answer, அஞ்சாதவன். Next question பாருங்க, ஜியு போப் பாய்மர கப்பலில் சென்னை வந்த 8 திங்களும் டேஸ் டேஸ் ஆகிய மொழி நூல்களை படித்தார். ஸோ அதுக்கான ஆன்சர் பாருங்க, ஆப்ஷன் ஏ தமிழ் ஆங்கிலம், ஆப்ஷன் பி வடமொழி கன்னடம், option C Telugu Tamil, option D வடமொழி தமிழ். ஸோ இதுக்கான answer option D is right answer, வடமொழி தமிழ். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஸோ இதுக்கான answer option A Caldwell, option B Veeramamunivar, option C G U Pope, option D Shelley, option E விடை தெரியவில்லை. ஸோ இதுக்கான answer option C is right answer, G U Pope. இது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர். தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? ஸோ அதுக்கான answer option A Caldwell, option B Veeramamunivar, option C G U Pope, option D Devaneya Pavanar, option D விடையே தெரியவில்லை. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is the right answer, G U Pope. Tamil செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர். ஸோ இது ஏற்கனவே இந்த கொஸ்டின் வந்து பார்த்தோம், இது வந்து ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்துக் கொண்டவர் யார்? ஸோ அதுக்கான answer option A G U Pope. இது வந்து நம்ம ரிப்பீட்டடாக பார்க்கக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. வீரமாமுனிவர் G.U. Pope, Caldwell, Ziegenbalg. இது வந்து லெஃப்ட் சைடு கொடுத்துருக்காங்க. ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அயர்லாந்து, ஜெர்மன், இங்கிலாந்து, இத்தாலி. எந்த நாட்டவர் அப்படிங்கிறது மாதிரி கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ இங்கே வீரமாமுனிவர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி. ஸோ அதுக்கு அடுத்தது ஜியு போப் இங்கிலாந்து, அதுக்கு அடுத்தது கால்டுவெல் அயர்லாந்து, சீகன் பால்கு ஜெர்மன். ஓகேங்களா? அப்போ எப்படி வருது? 4 3 1 2 அப்படின்னு வருது. 4 3 1 2 அப்படி தானே வருது? 1 2 கரெக்டு. ஓகேங்களா? ஸோ 4 3 1 2 அப்படிங்கிறது ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் option C is the right answer, 4 3 1 2. So next question, Veeramamunivar பிறந்த நாடு. So option A Paris, option B Italy, option C England, option D Switzerland. So இதுக்கான answer option B is the right answer, Italy. So next question பாருங்க. தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை இயற்றியவர் யார்? Option A Veeramamunivar, option B Bhavanandi Munivar, option C Agathiyar, option D Nachinarkiniyar. So இதுக்கான answer option A is the right answer, Veeramamunivar. So next question பாருங்க. கார்முக தசனி கூச கடுத்தவர்கன் வென்ற சீர்முக திலவல் பின்னர் திறந்தனன் நாம வேளார் என்ற வரிகளை எழுதியவர் யார்? ஸோ இதுக்கான answer option A Bharathidasan, option B Bharathiyar, option C Veeramamunivar, option D Ottakoothar. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is right answer, Veeramamunivar. Next question, Paramartha Guru கதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதியவர் யார்? இதுக்கான ஆன்சர் பாருங்க. Option A G U Pope, option B Rabi Sethupillai, option C Veeramamunivar, option D Arumuga Navalar. இதுக்கான answer option C is right answer, Veeramamunivar. Next question பாருங்க. திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? Option A G U Pope, option B Veeramamunivar, option C Bhavanandi Munivar, option D Caldwell. So இதுக்கான answer option B is the right answer, Veeramamunivar. Next question, நூல்கள் நூலாசிரியர் வந்து பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து கொடுத்துருக்குறாங்க, ரைட் சைடில் இருக்கிறது நூல் ஆசிரியர். தொன்னூல் விளக்கம், மனுமுறை கண்ட வாசகம், நளவெண்பா, திருக்கோவையார். இதுவே ரைட் சைடில் பாருங்க, புகழேந்தி, மாணிக்க வாசகர், ராமலிங்க அடிகளார், வீரமாமுனிவர். ஸோ இந்த மாதிரி பொறுத்துக வரும்போது இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு நமக்கு தெரிஞ்சால் கூட போதும், அதை வச்சு கெஸ் பண்ணி நம்மளால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ இங்கே தொன்னூல் விளக்கம், ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர், மனுமுறை கண்ட வாசகம் ராமலிங்க அடிகளார், அதுக்கு அடுத்தது நளவெண்பா புகழேந்தி, திருக்கோவையார் மாணிக்க வாசகர். அப்போ எப்படி வருது? 4 3 1 2 அப்படின்னு வருது. ஓகேங்களா? ஸோ அதுக்கான answer option C is the right answer, 4 3 1 2. Next question பாருங்க. ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்?
ஸோ இதுக்கான answer option A Veeramamunivar, option B Caldwell, option C Pope, option D Devanayagam Pillai. So இதுக்கான answer option A is right answer, Veeramamunivar. Next question, முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் பாருங்க. Option A Gunangudi Mastan Sahib, option B Arumuga Navalar, option C Veeramamunivar, option D Rabi Sethupillai. இதுக்கான answer option C is right answer, Veeramamunivar. Next question, Veeramamunivar திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆங்கிலம், option B French, option C Kannada, option D Latin. இதுக்கான answer option D is right answer, Latin. Next question பாருங்க. தமிழில் சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? Option A G U Pope, option B Veeramamunivar, option C H A Krishnapillai, option D Rabi Sethu Pillai. இதுக்கான answer option B is right answer, Veeramamunivar. Next question, Veeramamunivar Tamil எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ செய்யுள் வடிவம், ஆப்ஷன் பி ஒளி வடிவம், ஆப்ஷன் சி வரி வடிவம், ஆப்ஷன் டி நாடக வடிவம். ஸோ இதுக்கான answer option C is right answer, வரி வடிவம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழின் முதல் அகராதியான சதுரகராதியை இயற்றியவர் யார்? ஸோ இதுக்கான answer option A G U Pope, option B Edgar Allan Poe, option C Caldwell, option D Veeramamunivar. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா option D is the right answer, Veeramamunivar. Next question பாருங்க. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? Option A Veeramamunivar, option B Thayumanavar, option C G U Pope, option D Caldwells. So இதுக்கான answer option A is the right answer, Veeramamunivar. So next question பாருங்க. சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் தான். இது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டாப்பிக்லையும் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாகவே தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டின் வந்தாலே இதான் ஆன்சர் அப்படிங்கிறது மார்க் பண்ணிடலாம். தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? Option A Periyar, option B Veeramamunivar, option C Caldwell, option D G U Pope. ஓகேங்களா? இதுக்கான answer option B is right answer, Veeramamunivar. Next question, Tamil எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை, திரும்ப அதே கொஸ்டின் இன்னொரு வருஷம் வந்து அது ரிப்பீட் ஆயிருக்கு, ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வீரமாமுனிவர் தான். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம். கால்டுவெல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம். Option A Puliyangudi, option B Sirukudalpatti, option C Mankulam, option D Idaiyankudi. So இதுக்கான answer option D is right answer, Idaiyankudi. Next question, திராவிட என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் யார்? Option A Caldwell, option B EVR, option C Maraimalai Adigal, option D Iras Bharathiyar.
இதுக்கான answer option A is right answer, Caldwell. Next question, Tamil பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தோங்கவும் செய்யும் என்று கூறிய அறிஞர் யார்? ஸோ இதுக்கான answer option A Devaneya Pavanar, option B Bharathidasan, option C Caldwell, option D G U Pope. Option C is right answer, Caldwell. Next question, Caldwell பிறந்த நாடு? Option A England, option B Germany, option C Ireland, option C Italy. இதுக்கான answer option C is right answer, Ireland. Next question, Tamil பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என கூறியவர்? இப்போதான் நம்ம பார்த்தோம், கால்டுவெல் ஆன்சர். ஓகேங்களா? இது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் கால்டுவெல்லை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த கொஸ்டின் ரொம்ப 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 முக்கியம், நிறைய கொஸ்டின் பேப்பர்ல வந்திருக்கு. ஓகேங்களா? உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர்? Option D is right answer, Caldwell. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது, இது நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அதிகமாக கேட்டிருக்காங்க பாருங்க, இந்த கொஸ்டின் ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. Caldwell, option D is the right answer. Next question, 1856இல் திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், இதுக்கான answer option D is right answer, Caldwell. Next question, நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ காந்திய கவிஞர் ராமலிங்கனார், ஆப்ஷன் பி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், ஆப்ஷன் சி ரஷ்ய கவிஞர் ரசூல் கம்சதோவ், ஆப்ஷன் டி ரஷ்ய கவிஞர் அறிஞர் தால்கதாய். இது வந்து நம்ம வீரமாமுனிவர்லையும் இல்லை, ஜியு போப்லையும் இல்லை. அது இல்லாமல் நிறைய கவிஞர்களை பற்றின கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் 2014லேருந்து கேட்டிருப்பாங்களா, அதை நம்ம இங்கே தொகுத்து கொடுத்துருக்கோம். இதுக்கான answer option C is right answer, Rasul Gamzatov. Next question பாருங்க, நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்றவர்? Option D is the right answer, Rasul Gamzatov. Next question, உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருத்தல் வேண்டும் என்ற மொழியியல் அறிஞர் யார்? So option A Caldwell, option B Noam Chomsky, option C Kapil Suvalappil, option D Max Muller. So இதுக்கான answer option B is the right answer, Noam Chomsky. Next question பாருங்க, தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடியவர் யார்? இது வந்து ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? Option A Pavendhar Bharathidasan, option B Umar Khayyam, option C Rasul Gamzatov, option D Vairamuthu. So இதுக்கான answer option C is right answer, Rasul Gamzatov. Next question, உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஸோ இதுக்கான answer option A Ivan, option B H A Krishnapillai, option C Tolstoy, option D முனைவர் எமினோ.
இதுக்கான answer option C is right answer, Tolstoy. Next question, Tamil மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அடைந்த வெள்ளித்தட்டு. தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர் யார்? Option A Kavimani Desika Vinayagam Pillai, option B G U Pope, option C doctor Crowl, option D Caldwell. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is the right answer, doctor Crowl. Next question, கவிதைகளில் குறியீட்டியம் என்ற கவிதை உத்தியை கையாண்டவர் யார்? கவிதைகளில் குறியீட்டியம் என்ற கவிதை உத்தியை கையாண்டவர் யார்? Option A Pablo Neruda, option B Stefan Mallarme, option C Walt Whitman, option D Rasul Gamzatov. So இதுக்கான answer option B is right answer, Stefan Mallarme. Next question, இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்றவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A Max Muller, option B Kellett, option C Caldwell, option D Emeneau. So இதுக்கான answer option D Emeneau. Next question, Thanjai Devanayaka Sastriyar அவர்களின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் ஏ ஸ்வாட்ஸ் பாதிரியார், option B Caldwell, option C Veeramamunivar, option D S J Krishnapillai. So இதுக்கான ஆன்சர் என்னன்னா option A is the right answer. Next question, தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் யார்? இதுக்கான answer option C is right answer, Max Muller. Next question பாருங்க, தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர். Option A Arumuga Navalar, option B Joseph Konstan, option C James Franca, option D G U Pope. இதுக்கான answer option C is right answer, James Franca. Next question, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன். Option A Goliath, option B தாவீது, ஆப்ஷன் சி இயேசு பெருமான், option D is the right answer Susai Mamunivar. So next question பாருங்க, வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் யார்? ஸோ இதுக்கான answer option A Mallarme, option B Albert Schweitzer, option C Whitney, option D Walt Whitman. இதுக்கான answer option B is the right answer. Next question பாருங்க, புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை, அதாவது எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு அண்ட் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, G U Pope. Next question, திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பிறந்த நாடு எது? ஜியு போப் பிறந்த நாடு. Option A Italy, option B Canada, option C England, option C Ilangai. So இதுக்கான answer option B is the right answer. Next question பாருங்க, இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் சந்தா சாஹிப்பால் குணங்குடி மஸ்தானுக்கு, ஆப்ஷன் பி சரபோஜியால் தேவநாயகருக்கு, ஆப்ஷன் சி சரபோஜியால் சீகன் பாகலுக்கு, ஆப்ஷன் டி சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு. இதுக்கான answer option D is right answer, சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார், யார் கூற்று? இதுக்கான answer option A Ra Pi Sethu Pillai, option B Ma Po Sivagnanam, option C Thiru Vi Kalyana Sundaranar, option D U Ve Swaminathar. So இதுக்கான answer option A is right answer, Ra Pi Sethu Pillai. Next question, Veeramamunivar தொகுத்த அகராதி எது? இதுக்கான answer option A is the right answer, Sathuragarathi. Next question பாருங்க. பொங்கர் புதுநாளில் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்து விட்டதான் செய்கிறது என்று எழுதியவர் யார்? ஸோ இதுக்கான answer option A is the right answer, அறிஞர் அண்ணா. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஜியு போப் அப்புறம் வீரமாமுனிவர் அவங்களோட டாபிக் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். 2014லேருந்து 2024 வரைக்கும் வந்த கொஸ்டின்ஸ். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக என்ன பார்த்தோம்னா கால்டுவெல்ஸ் அவரை பற்றி நிறையா கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ப்ளஸ் அது போக ஒரு சில கவிஞர்கள் பற்றியும் நம்ம பார்த்துருக்கோம், பாடல் வரிகளும் பார்த்துருக்கோம். இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரிப்பீட்டடாக வரக்கூடிய questions. Thank you friends, this is Vijay from Dhuruvam Academy. இவ்வளோ அடுத்த டாபிக் நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பார்த்த டாபிக் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க.